இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று எல்லோராலும் அழைக்கப்படும் விக்ரம் சாராபாய் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அகமதாபாத்தில் பிறந்தார். அவர் தனது ஆரம்பக் கல்வியை ரிட்ரீட் என்ற தனியார் பள்ளியில் படித்தார். அதன் பிறகு விக்ரம் சாராபாய் தனது கல்லூரி கல்விக்காக லண்டனில் உள்ள கேம்பிரிட்ஜ் சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் செயின்ட் ஜான்ஸ் கல்லூரியில் இயற்கை அறிவியலில் பயின்று வந்தார். இரண்டாம் உலகப் போரின் தொடக்கத்தில் இந்தியா திரும்பிய விக்ரம் சாராபாய் உலகில் சிறந்த ஆராய்ச்சியாளர்களுள் ஒருவரான சர் சி வி ராமன் அவர்களிடத்தில் ஆராய்ச்சி அறிஞராக சேர்ந்தார். விண்வெளி தொழில்நுட்பத்தின் பலன்களை இந்தியாவிற்கு கொண்டு வரும் பணியில் சாராபாய்க்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர்களில் மிகவும் முக்கியமானவர் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். நவீன அறிவியலும் தொழில்நுட்பமும் நாட்டின் வளர்ச்சிக்கு இன்றியமையாதவை என்ற பொதுவான நம்பிக்கையை இருவரும் பகிர்ந்து கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டாக்டர் சாராபாய் இந்திய செயற்கைக்கோளை உருவாக்கி ஏவுவதற்கான திட்டத்தை தொடங்கினார். இதன் விளைவாக முதல் இந்திய செயற்கைக்கோளான ஆரியபட்டா ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரஷ்ய காஸ்மோட்ரோமில் இருந்து சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. டாக்டர் விக்ரம் சாராபாய் தலைமையில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக்கான தேசிய குழு உருவாக்கப்பட்டது. அதுவே தற்போது இஸ்ரோ என்றழைக்கப்படும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இந்திய அரசின் முதன்மையான தேசிய விண்வெளி முகாம் ஆகும். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் துறையில் பல சாதனைகளை புரிந்து இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட்ட இந்த மாமனிதரை இந்நாளில் வணங்குவோம்.